வணக்கம். புதுவையில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பு தலைப்புச் செய்தியை காண்போம். சைக்கிள் மீது இருசக்கர வாகனம் மோதி விபத்து, பதபதைக்கும் சிசிடிவி காட்சிகள். காரைக்கால் உள்ளிட்ட ஆறு மாவட்ட மீனவ பிரதிநிதிகளின் ஆலோசனை கூட்டம். காரைக்கால் மீனவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுரை. பாகூர் ஏரி பகுதியில் சாலை அமைக்கும் பணி. சுமார் பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளை துவக்கி வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி காமராஜர் சாலை அருகே சைக்கிளில் சாலையை கடக்க முயன்ற முதியவர் மீது பைக் மோதியதில் இரண்டு பேரும் தூக்கி வீசப்பட்ட நிலையில் பைக்கை ஓட்டி வந்த வாலிபர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்த விபத்து குறித்து பதபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது.
புதுச்சேரி கோவிந்த சாலை பகுதியை சேர்ந்தவர் அமலநாதன். இவர் கடந்த பனிரெண்டாம் தேதி அதிகாலை சாரம் பகுதியிலிருந்து சைக்கிளில் கோவிந்த சாலையில் உள்ள அவரது வீட்டிற்கு வரும்பொழுது காமராஜர் சாலை கோவிந்த சாலை சந்திப்பு அருகே சைக்கிளில் சாலையை கடக்க முயற்சி செய்துள்ளார். அப்பொழுது அதிவேகமாக வந்த இருசக்கர வாகனம் சைக்கிள் மீது மோதியதில் இரண்டு சக்கர வாகனத்தில் வந்த மனோஜ்குமார் மற்றும் சைக்கிளில் வந்த அமலநாதன் ஆகியோர் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தனர். உடனே அங்கிருந்த பொதுமக்கள் இருவரையும் மீட்டு சிகிச்சைக்காக புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு இருவருக்கும் தீவிர அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த மனோஜ்குமாருக்கு கடந்த மூன்று நாட்களாக தீவிர சிகிச்சை அளித்தும் அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் சைக்கிளில் வந்த அமலநாதன் இன்னும் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் குறித்து கிழக்கு பகுதி போக்குவரத்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிற நிலையில் விபத்து குறித்த சிசிடிவி காட்சி தற்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் அதிவேகமாக இருசக்கர வாகனத்தில் வந்த மனோஜ்குமார் கண்ணிமைக்கும் நேரத்தில் சைக்கிளில் சாலையை கடக்க முயன்ற அமலநாதன் மீது மோதி இருவரும் தூக்கி வீசப்பட்டு சாலையில் தரத்தரவென இழுத்து செல்லும் பதபதைக்கும் காட்சிகள் பதிவாகியுள்ளது.
மாசி மகத்தை முன்னிட்டு ராஜ்பவன் தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனை முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அன்னதானம் வழங்கி தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி வைத்திக்குப்பம் மாசி மகத்தின் போது ஆண்டுதோறும் ராஜ்பவன் தொகுதி காங்கிரஸ் கட்சி சார்பில் கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் செந்தில்குமார் மற்றும் அவரது குடும்பத்தார் சார்பில் அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு மாசி மகத்தை முன்னிட்டு மகத்தை காண வந்த பக்தர்கள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர்களுக்கு அன்னதானம் மற்றும் தண்ணீர் பாட்டில், மாலை நேரத்தில் கேசரி உள்ளிட்டவைகள் வழங்கும் நிகழ்வு செந்தில்குமார் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். பாராளுமன்ற மக்களவை உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான வைத்தியலிங்கம், வழக்கறிஞர் அணி தலைவரும் ராஜ்பவன் தொகுதி பொறுப்பாளருமான மருதுபாண்டியன், மாநில பொதுச் செயலாளர் ராஜாராம், இளைஞர் காங்கிரஸ் மாநில செயலாளர் சித்தானந்தம், முன்னாள் கவுன்சிலர் குமரன், முன்னாள் கவுன்சிலர் நிர்மலா ஆரோக்கியசாமி, மாநில மீனவரணி தலைவர் காங்கேயன், இளைஞர் காங்கிரஸ் துணை மாவட்ட தலைவர் பிரதீஷ் இருதயராஜ், வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் ராஜ்மோகன், ஜெரால்ட், காங்கிரஸ் பிரமுகர்கள் முத்துக்குமார், குமார், சவுந்தர், சிவா, முத்துக்குமரன், உலகநாதன், மணிவண்ணன், குப்பன், சங்கர், அண்ணாமலை, ஜெயக்குமார், ஆனந்த், விமல், அகிலன், வசந்த், மணிகண்டன், உதயா மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மணக்குள விநாயகர் கட்டிடக்கலை பள்ளி நகர்ப்புற கிராமப்புற நெக்சஸ் புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது.
மணக்குள விநாயகர் கட்டிடக்கலை பள்ளி நகர்ப்புற கிராமப்புற நெக்சஸ் புத்தக வெளியீட்டு விழாவை நடத்தியது. இரண்டு குறிப்பிடத்தக்க வெளியீடுகளை வெளியிட்டது. Beyond the Fields, a rural landscape study Anandandavapuram மற்றும் தஞ்சாவூர் டெம்பிள் தி மோர் ட்ரைஸ் நிறுவன மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தர் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் தனசேகரன் நிலையான கிராமப்புற வளர்ச்சி மற்றும் பாரம்பரிய பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினர். நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து செயலாளர் ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி டிரஸ்ட் டாக்டர் நாராயணசாமி, பொருளாளர் ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி அறக்கட்டளை ராஜராஜன் மற்றும் இணை செயலாளர் ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி அறக்கட்டளை வேலாயுதம் நவீன முன்னேற்றங்களை தழுவி பாரம்பரிய நிலப்பரப்புகளை பாதுகாப்பதில் கட்டிடக்கலையின் பங்கை எடுத்து காட்டினர். விழாவில் இயக்குனர் மற்றும் முதல்வர் வெங்கடாச்சலபதி வரவேற்புரை நிகழ்த்தினார். தேர்வு கட்டுப்பாட்டாளர், பல்வேறு துறைகளின் டீன்கள் மற்றும் தலைவர்களுக்கு மாணவர்கள், பேராசிரியர்கள் நன்றி தெரிவித்தனர். பேராசிரியர் மனோகரன், முதல்வர் எஸ் ஓ ஏ மற்றும் எஸ் எம் வி இ சி நகர்ப்புற கிராமப்புற நெக்சஸ் கருப்பொருளின் ஒரு பகுதியாக கிராமப்புற மற்றும் நகர்ப்புற நிலப்பரப்புகள் எவ்வாறு தனித்தன்மை வாய்ந்த வழிகளில் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்கின்றன, செல்வாக்கு செலுத்துகின்றன மற்றும் வடிவமைக்கின்றன என்பதையும் இந்த நிகழ்வு வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. புத்தகத்தின் நுண்ணறிவுகள் வெறும் கல்வி சார்ந்தவை அல்ல, ஆனால் நிஜ உலக அனுபவங்கள் மற்றும் திட்டமிடல் மற்றும் மேம்பாட்டின் எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய வடிவமைப்பு திட்டங்களை பிரதிபலிக்கின்றன. Beyond the Fields, a Rural Landscape Study. Ananda Thandavapuram. ஆனந்த தாண்டவபுரத்தில் உள்ள கிராமப்புற நிலப்பரப்பு பாரம்பரிய குடியேற்ற முறைகளை ஆராய்கிறது மற்றும் கிராமப்புற நிலத்தன்மையை மேம்படுத்துவதற்கான வடிவமைப்பு திட்டங்களை வழங்குகிறது. Revive and Revitalise Temple Cities Heritage of the Modern Era நவீன நகர்ப்புற தேவைகளை ஒருங்கிணைத்து தஞ்சாவூரின் வரலாற்று கட்டிடக்கலையை பாதுகாப்பதில் கவனம் செலுத்துகிறது. இந்த நிகழ்வு கல்வியாளர்கள், கட்டிட கலைஞர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களை ஒன்றிணைத்தது. கட்டிடக்கலை ஆராய்ச்சி, நிலையான மேம்பாடு மற்றும் பாரம்பரிய பாதுகாப்பு ஆகியவற்றில் எஸ்ஓஏயின் அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்தியது.
நல்லைந்து போதுமென் வாழ்வு நன்னினை உனக்கெனில் எனக்கும் தானே முந்திய நாளினை.
Great talented persons. இந்த கிரியேட்டிவிட்டி மட்டும் அப்படியே அழியாமல் கொண்டு போனீங்கன்னா you have become one of the best ஆர்கிடெக்டாக வந்து.
Occasion for this presence.
Puducherry Muthialpet தொகுதியை சார்ந்த மக்களுக்கு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் ரூபாய் ஐந்து லட்சம் மருத்துவ காப்பீட்டு அட்டை பதிவு முகாமை பாஜக பிரமுகர் செந்தில்குமரன் துவக்கி வைத்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி மக்களுக்கு மத்திய அரசின் பிரதான் மந்திரி ஆரோக்கிய யோஜனா மருத்துவ காப்பீட்டு திட்டமான ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் ரூபாய் ஐந்து லட்சம் மருத்துவ காப்பீடு அட்டை பதிவு முகாம் முத்தியால்பேட்டை தொகுதி பாஜக பிரமுகர் செந்தில்குமரன் ஏற்பாட்டில் அவரது தலைமையில் நடைபெற்றது. இதில் முத்தியால்பேட்டை தொகுதி உட்பட்ட பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீட்டு அட்டையை பதிவு செய்தனர். காலை எட்டு மணிக்கு துவங்கிய இம்முகாம் இன்று முழுவதும் நடைபெற்றது. இதில் பாஜக பிரமுகர் செந்தில்குமரன் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு மருத்துவ காப்பீட்டு அடையாள அட்டையை வழங்கினார். இதில் திரளான முத்தியால்பேட்டை தொகுதி பாஜக பிரமுகர்கள் மற்றும் செந்தில்குமரன் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர்.
பசுமை மக்கள் நலவாழ்வு சங்கம் மற்றும் நாவற்குளம் குடியிருப்போர் சங்கங்கள் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நாவற்குளம் வார்டு பகுதி மக்களின் குடிநீர், சாலை போன்ற அத்தியாவசிய தேவைகள் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வந்துள்ளது. பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் அவர்கள் நாவற்குளம் வார்டுக்குட்பட்ட அனைத்து பிரதான மற்றும் உட்புற சாலைகளையும் ரூபாய் பத்து புள்ளி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் புதிய தரமான தார் மற்றும் சிமெண்ட் சாலைகளாக அமைக்க கடந்த மாதம் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். அதன் அடிப்படையில் தற்பொழுது அனைத்து பணிகளும் முடிவடைந்த நிலையில் சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றது முதல் நாவற்குளம் வார்டு மக்களின் கோரிக்கையை ஏற்று அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி தந்த சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் அவர்களுக்கு நாவற்குளம் பசுமை மக்கள் நலவாழ்வு சங்கம் மற்றும் நாவற்குளம் அனைத்து குடியிருப்போர் நல சங்கங்கள் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட பாராட்டு விழா நாவற்குளம் பிரைட் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் அவர்களுக்கு பசுமை மக்கள் நலவாழ்வு சங்க நிர்வாகிகள் மற்றும் நாவற்குளம் வார்டு பொதுமக்கள் சார்பில் சந்தன மாலை அணிவித்து தங்களது பாராட்டு மழையில் திகைக்க வைத்தனர். மேலும் இவ்விழாவில் நாவற்குளம் வார்டு பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள், இளைஞர்கள், மகளிர் அரசு ஊழியர்கள், குடியிருப்போர் நலசங்க நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
ரோடு போட்டு கொடுத்திருக்கிறார். இது வந்து மிகப்பெரிய வாசன் நகர், வெங்கடேஸ்வர நகர், செவாலியர் சீனிவாச நகர், கீதா நகர் மற்றும் நாவற்குளம் இந்த பலா தான் இன்னும். ஏன்னா பலாப்பழம் மரத்துல பதுக்கிற பலாப்பழத்தை விட வேர்ல பதுக்கிற பலாப்பழம் அவ்வளவு சுவையா.
சினிமா தியேட்டர்களை தாண்டிய புதுச்சேரி கடற்கரை சாலை, டூரிங் டாக்கீஸ்களை நினைவுபடுத்திய புதுச்சேரி சுற்றுலாத்துறை, தரையில் அமர்ந்து மூன்று மணி நேரம் திரைப்படத்தை பார்த்து நெகிழ வைத்த புதுச்சேரி மக்கள். சிறந்த சுற்றுலா நகரம் எது என்று கூகுளில் அதிக அளவில் தேடப்படும் சிறப்பு வாய்ந்த புதுச்சேரி மிக சிறந்த சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது.
புதுச்சேரிக்கு வார இறுதி நாட்களில் பல்வேறு நாடுகள் மற்றும் மாநிலங்களிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் படையெடுத்து புதுச்சேரியின் அழகையும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்களையும் ரசித்து வருகின்றனர். மேலும் புதுச்சேரி அரசு சார்பில் சுற்றுலா பயணிகளை மேலும் ஈர்க்கும் வகையில் பல்வேறு வசதிகளும் மேற்கொள்ளப்பட்டும் வருகிறது. குறிப்பாக கடற்கரை பகுதிகளில் பாராசூட் சாகசம், படகு சவாரி, நகர பகுதியில் பேட்டரி கார் பயணம், பாரம்பரிய ரிக்ஷா சைக்கிள் பயணம், ஹாப்பி ஸ்ட்ரீட், வண்ணமயமான வான வேடிக்கைகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகளான சினிமா பிரபலங்களின் இசை கச்சேரி, ஆடல் பாடல், அழகி போட்டி என பல்வேறு அம்சங்களை புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மேலும் புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் வகையில் வார இறுதி நாட்களில் மக்கள் அதிகம் கூடும் கடற்கரை சாலையில் திரைப்படம் திரையிட முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி சிலை அருகே பெரிய திரை அமைக்கப்பட்டு சிம்பு திரிஷா நடித்த விண்ணை தாண்டி வருவாயா திரைப்படம் திரையிடப்பட்டது. இந்த திரைப்படத்தை புதுச்சேரி மற்றும் பல்வேறு மாநிலங்களிலிருந்து புதுச்சேரியில் குவிந்துள்ள சுற்றுலா பயணிகள் ஆயிரக்கணக்கானோர் விண்ணை தாண்டி வருவாயா திரைப்படத்தை கண்டு ரசித்தனர். திரைப்படம் பார்த்த சுற்றுலா பயணிகளுக்கு சிம்பு ரசிகர் மன்றம் சார்பில் தண்ணீர் பாட்டில்களும் பிஸ்கட்டுகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி அரசும் சுற்றுலாத்துறையும் இணைந்து செய்திருந்தது.
அது மட்டும்தான் அவர் காதலிக்கு. இப்பெல்லாம் எங்க ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி சொல்ல வேற சொல்லுது, அப்புறம் சொல்றோம்.
மட்டும் ஒருத்தன் இருக்கான், அவன் இவன் தான் கை காமிச்சிருந்தான்னா சீரியஸா இப்பதானே எனக்கு புரியுது அவன் ஏன் இவ்வளவு நாள் சொல்லாம இருந்தான்ட்டு. ஆனா அதை இங்க வந்து சொல்றதுக்கு தனி.
എന്തിനു കാർത്തികിനെ അറസ്റ്റ് ചെയ്യണം? അവൻ ഒരു തെറ്റും ചെയ്തിട്ടില്ല.
ഓ, നിനക്ക് അവനെ ഇഷ്ടമാണല്ലേ? അതെന്താ നീ എന്നോട് പറയുന്നത്? ഞാൻ വിചാരിച്ചു അവൻ മാത്രം നിന്നെ ട്രൈ ചെയ്യാന്ന്.
புதுச்சேரியில் திண்டிவனம் நல்லிய கோடன் ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கல்யாண வைபவம் வேத மந்திரங்கள் ஓத கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திண்டிவனம் நல்லியக்கோடன் நகர் அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ஆண்டுதோறும் வைத்திக்குப்பம் கடற்கரையில் நடைபெறும் மாசி மகத்தில் பங்கேற்க புதுச்சேரி வருகை தருவார். பின்னர் செட்டி தெருவில் அமைந்துள்ள வடமுத்து செட்டியார் திருமண மண்டபத்தில் ஊஞ்சல் உற்சவத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். இதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண வைபவமும் நடைபெற்றது. திருக்கல்யாணத்தையொட்டி சீர்வரிசையுடன் ஸ்ரீனிவாச பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியை எதிர்கொண்டு அழைக்கும் வைபவம் நடைபெற்றது. தொடர்ந்து மாலை மாற்றும் வைபவம், பட்டாச்சாரியர்கள் பாராயணம் பாட வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து பெண்கள் கும்மி அடித்து கொண்டாட வேத மந்திரங்கள் ஓத ஸ்ரீனிவாச பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவிக்கு மங்கள நான் அணிவித்து திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் திருக்கல்யாண பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பாகூர் ஏரிக்கரையின் உபரி நீர் செல்லும் கலிங்கன் மேற்கு மற்றும் கிழக்கு கரையை இணைக்கும் ஒரு வழி பாலம் மற்றும் எட்டு புள்ளி இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு கரைகளை பலப்படுத்தி தார் சாலை அமைக்கும் பணியை முதல்வர் ரங்கசாமி துவக்கி வைத்தார்.
புதுச்சேரியின் இரண்டாவது பெரிய ஏரி பாகூர் ஏரியாகும். எட்டு புள்ளி இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட இந்த ஏரியில் அதிகபட்சமாக மூன்று புள்ளி அறுபது மீட்டர் வரை நீரை தேக்கி வைக்க முடியும். இதன் மொத்த கொள்ளளவு நூற்று தொண்ணூத்தி மூன்று புள்ளி ஐம்பது மில்லியன் கன அடியாகும். உபரி நீர் வெளியேறும் அரங்கனூர் கலிகளில் கிழக்கு மற்றும் மேற்கு கரைகளை இணைக்கும் வகையில் மேம்பாலம் அமைக்கப்பட வேண்டும். இதன் மூலமாக வெள்ள காலங்களில் விவசாயிகள் மற்றும் சுற்றுப்புற கிராம மக்கள் ஏரி கரையினை தங்கு தடையின்றி விவசாய நிலங்களை பார்வையிடவும் இடுபொருட்கள் விளைபொருட்களை கொண்டு செல்வதில் சிரமங்கள் தவிர்க்கப்படும். இதையடுத்து புதுச்சேரி பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன பிரிவு சார்பில் பத்து கோடியே பத்து லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து ஐநூற்று நாற்பத்தி மூன்று ரூபாய் செலவில் பாகூர் ஏரியின் உபரி நீர் கலிகளின் கிழக்கு மற்றும் மேற்கு பக்க கரைகளை இணைத்து ஒரு வழி பாலம் மற்றும் சுற்றுக்கரைகளை பலப்படுத்தி போக்குவரத்திற்கு ஏதுவான சாலை அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் முன்னிலை வகித்தார். முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து வைத்து பணிகளை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஏம்பலம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன், பாகூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராஜ், இளநிலை பொறியாளர் நடராஜன் மற்றும் கிராம மக்கள், என் ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் மற்றும் திமுக பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
எப்பா கொஞ்சம் வேப்பில இதெல்லாம் போடுப்பா. வேப்பில மாங்கொத்து எல்லாம் போடு. பெருக்கு.
கதலீபலம் தாம்போலம் நிவேத்திய நாணீகலன் தாம்போலம் சமர்ப்பிய விக்னேஸ்வராஜ நமஹ.
காரைக்கால் நேரு நகரில் அமைந்துள்ள அகில இந்திய வானொலி நிலையத்திற்கு வருகை தந்தார் மத்திய அமைச்சர். அங்கு அகில இந்திய வானொலி நிலைய அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் அவர்களை வரவேற்றனர். அதன் பின்பு வானொலி நிலையத்தில் மரக்கன்று ஒன்றினையும் நட்டு வைத்தார்.
இதனைத் தொடர்ந்து வானொலி நிலையத்தில் உள்ள அலுவலக பிரிவு, விளம்பர பிரிவு, ஒலிபரப்பு கட்டுப்பாட்டு அறை மற்றும் ஒளிப்பதிவு அறை ஆகிய அறைகளுக்கு சென்று பார்வையிட்டார். மேலும் அங்கு பணிபுரியும் ஊழியர்களிடம் தங்களின் பணிகளை பற்றியும் அந்தந்த பிரிவுகளின் செயல்பாடுகள் குறித்தும் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து வானொலி நிலையத்தில் பணிபுரியும் வானொலி நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள் மற்றும் ஊழியர்களுடன் மத்திய இணையமைச்சர் கலந்துரையாடல் நடத்தினார். இதற்கு முன்னதாக காரைக்கால் அகில இந்திய வானொலி நிலையம் தொடங்கி முப்பத்தி ஓரு ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு வானொலி நிலைய ஊழியர்கள், அலுவலர்கள் மற்றும் அதிகாரிகளின் முன்னிலையில் மத்திய இணையமைச்சர் கேக் வெட்டி அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
சார் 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 கொஞ்சம் பாருங்க, மரத்தை பிடிச்சி பாருங்க சார், ப்ளீஸ் சார்.
Monthly ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
கொடுமா, யார் கொடுக்கணும்? இல்லை, என்னவா பார்க்குறீங்க நீங்கள்? எல்லாமே ஆர்ஜே இருந்தாங்க, யார் இதில் ஸ்பெஷலைஸ்? அதனால தான் உங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ண வந்தேன்.
வந்துட்டு அதே மாதிரி கால் ப்ரோக்ராம் இருக்குது, letters based program, WhatsApp based program. Evening வந்து டைரெக்டாக ஸ்பாட்டுக்கே போய் பப்ளிக்கோட இன்ட்ராக்ட் பண்ணுறாங்க.
விட்டுட்டு நாங்கள் இவ்வளோ தூரம் கேட்டிருக்கோம் மேடம் அப்படின்னு சொல்லி நம்ம பாராட்டி பேசின நிறைய பாராட்டுகளை வந்து வாங்கியிருக்கோம். கிசான் திவாஸ் நிகழ்ச்சி கூட இப்போ நம்ம தினம்.
ஸ்டடி.
காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் காரைக்கால் உள்ளிட்ட ஆறு மாவட்ட மீனவ பிரதிநிதிகளின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் தலைமையில் காரைக்கால், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் மற்றும் ராமநாதபுரம் உள்ளிட்ட ஆறு மாவட்ட மீனவ பஞ்சாயத்தாரர்கள் மற்றும் மீனவ பிரதிநிதிகளின் ஆலோசனைக் கூட்டம் காரைக்கால் மதகடியில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் நிர்வாக வளாகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் தமிழக ஆறு மாவட்ட மீனவ பஞ்சாயத்தாரர்கள் பேசுகையில், தஞ்சாவூர் மாவட்ட கடற்பகுதியில் காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் விதிமுறைகளை மீறி பத்து நாட்கள் தங்கி மீன்பிடி தொழில் செய்து வருவதால் மீன்வளம் பாதிக்கப்படும் சூழல் ஏற்படுகிறது. எனவே மீன்பிடி ஒழுங்குமுறை நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். காரைக்கால் மாவட்ட மீனவர்களுக்கு ஆழ்கடலில் மீன்பிடிக்க தொழில் செய்வதற்கான உதவிகளையும் வரையறைகளையும் காரைக்கால் மாவட்ட நிர்வாகமும் புதுச்சேரி அரசும் செய்து தர வேண்டும். பாக்சல சந்தியில் இந்திய அரசு மற்றும் தமிழக மீன்வளத்துறை இணைந்து செயல்படுத்தப்பட்டுள்ள வரையறைகளையும் சட்ட திட்டங்களையும் காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் பின்பற்றும்படி புதுச்சேரி மீன்வளத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் பாக்சல சந்தியில் ஆழம் குறைவாக இருப்பதால் அதிக அளவில் கடல் பசு மற்றும் பவளப்பாறைகள் இருப்பதால் அங்கு மீன்பிடிக்க தடை செய்யப்பட்டுள்ளது. எனவே காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் அப்பகுதியில் மீன்பிடிப்பதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். நானூற்று ஐம்பது ஹாட் பவர் திறன் மேல் உள்ள அதிக ஆற்றல் கொண்ட மோட்டார்களை பயன்படுத்தக்கூடாது. காரைக்கால் மாவட்ட மீன்வளத்துறை மூலம் மோட்டார்களை ஆய்விற்கு உட்படுத்த வேண்டும். தடை செய்யப்பட்ட இரட்டை மடி வலைகளை பயன்படுத்தி வருவதால் மீன்வளம் பாதிக்கப்படுகிறது. எனவே இரட்டை மடி மீன்பிடி வலைகளை மீனவர்கள் உபயோகிப்பதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். மாறாக ஆழ்கடல் மீன்பிடி தொழிலை ஊக்குவிக்க அரசு முயற்சி எடுக்கிறது. விதிகளை மீறி மீன் பிடித்தவர்கள் மேற்கொள்ளும் படகுகளுக்கு ஒரு கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்க வேண்டும் என காரைக்கால் மாவட்ட ஆட்சியரிடம் தமிழக ஐந்து மாவட்ட மீனவ பிரதிநிதிகள் கோரிக்கை வைத்தனர். தொடர்ந்து கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் பேசுகையில், காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் மீன்பிடி தொழிலை மேம்படுத்தும் வகையில் அவர்களின் தொழில் முறைகளை முறையாக கடைபிடிக்க வேண்டும். நாட்டுப்படகு மற்றும் விசைப்படகு ஆகிய படகுகளுக்கு ஒதுக்கப்பட்ட நேர அளவுகளில் அரசின் நெறிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு மீன்பிடி தொழிலை பின்பற்ற வேண்டும். ஐந்து தமிழக மாவட்ட மீனவ பிரதிநிதிகளின் நியாயமான கோரிக்கைகள் அனைத்திற்கும் காரைக்கால் மாவட்ட மீனவ பிரதிநிதிகளும் கலந்தாலோசனை செய்து உரிய தீர்வு காணப்படும். காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் ஆழ்கடல் மீன்பிடித்தலில் மேற்கொள்வதற்குண்டான அனைத்து பணிகளையும் மேற்கொள்ள நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். அதிக ஆற்றல் திறன் கொண்ட மோட்டார் படகுகளை உபயோகிப்பதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். மேலும் படகுகளில் சந்தேகப்படும் மோட்டார்கள் மற்றும் பொருட்கள் இருக்கும் நிலையை போக்குவதற்கு காரைக்கால் மாவட்ட மீன்வளத்துறை மூலம் உரிய ஆய்வுகள் செய்யப்படும். மேலும் காரைக்கால் மாவட்ட பதினோரு கிராம மீனவர்கள் கூட்டம் நடத்தி இதுபோன்ற பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு காணப்பட வேண்டும். மாவட்ட நிர்வாகம் மற்றும் அரசு மூலம் இதுபோன்ற பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண நடவடிக்கைகளை மேற்கொள்ள உத்தேசிக்கப்பட்டுள்ளது.
காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் அனைத்து நாட்டுப்படகு மற்றும் விசைப்படகுகள் உரிய ஆய்விற்கு உட்படுத்தப்படும் என மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் பேசினார். இக்கூட்டத்தில் புதுச்சேரி மீன்வளத்துறை துணை இயக்குநர் ராஜேந்திரன், நாகை மாவட்ட மீன்வளத்துறை இணை இயக்குநர் இளம்வழுதி, புதுக்கோட்டை மாவட்ட மீன்வளத்துறை உதவி இயக்குநர் பஞ்சராஜா, காரைக்கால் மீன்வளத்துறை ஆய்வாளர் பாலாஜி, தஞ்சாவூர் மாவட்ட மீன்வளத்துறை ஆய்வாளர் ஆனந்த், காரைக்கால், நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்ட மீனவ பஞ்சாயத்தாரர்கள், தமிழக மீனவ பிரதிநிதிகள் மற்றும் மீன்வளத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
வலைய நஷ்டம் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருக்க, அது வந்து கடல் வலை, இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருக்கவலை ஒரு உருவத்த வலையை அப்படியே முழுசா விட்டு வந்துட்டாங்க. வந்து கைது பண்ணி விட்டுலாம். அப்படியெல்லாம் இப்படியெல்லாம் ஒரு சட்டம் இருக்கா? நாங்க இதுக்கடையில ஏகப்பட்ட கூட்டம் போட்டாங்க சார் இணை இயக்குனர் தலைமையில நாகப்பட்டினம் பலமுறை நாங்க வந்திருக்கோம். இப்ப காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் பெரிய விசைப்படகுகள், ஆழ்கடல் மீன் பிடிக்க போற விசைப்படகுகள் வந்து எங்க பாக்ஸல சந்தி கடல்ல வந்து வாரத்துல ஏழு நாள் ஏழு நாள் மட்டும் தொடர்ந்து தொடர்ந்து இந்த மூன்று மாவட்ட
மீண்டும் தலைப்புச் செய்திகள். சைக்கிள் மீது இருசக்கர வாகனம் மோதி விபத்து, பதபதைக்கும் சிசிடிவி காட்சிகள். காரைக்கால் உள்ளிட்ட ஆறு மாவட்ட மீனவ பிரதிநிதிகளின் ஆலோசனை கூட்டம். காரைக்கால் மீனவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுரை. பாகூர் ஏரி பகுதியில் சாலை அமைக்கும் பணி சுமார் பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளை துவக்கி வைத்தார் முதலமைச்சர் ரங்கசாமி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. உங்களிடமிருந்து விடைபெறுவது இந்துமதி வீரப்பன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.